ஏங்க ஏங்க, நான் செஞ்ச சமையலை சாப்பிட்டுட்டு அத்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்கல்ல?
என்ன நித்யா? ஆமா சொன்னாங்க, அதுக்கு என்ன?
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கஷ்டப்பட்டு சமையல் செய்யறதை விட அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை கேக்குறது எவ்வளவு தனி சந்தோஷம் தெரியுமா?
நீ எப்பவுமே நல்லா தானே சமையல் பண்ணுவ?
ஆமாங்க, அத்தையும் சொல்லிருக்காங்க மாமாவும் சொல்லிருக்காங்க என்னோட சமையல் ரொம்ப நல்லா இருக்குன்னு. இப்ப அத்தான் சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அக்காவும் வந்திருந்தாங்கன்னா என்னோட சமையலை சாப்பிட்டுட்டு அவங்களும் பாராட்டி இருப்பாங்க. ஏங்க, அக்கா நாளைக்காவது அவங்க அம்மா வீட்ல இருந்து வருவாங்களா?
தெரியலையே நித்யா.
அக்கா மட்டும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குன்னு தனியா ஸ்பெஷலா நான் சமையல் பண்ணி கொடுப்பேன். அதை சாப்பிட்டுட்டு அவங்களும் என்ன பாராட்டுவாங்கல்ல. ஆமா, ஏங்க அத்தான் கூட அக்காவும் வரல? அக்காவும் பிள்ளையும் அத்தானும் 3 பேரும் சேர்ந்து வந்திருந்தாங்கன்னா எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் பாத்தீங்களா?
ஆமா, சந்தோஷமா தான் இருந்திருக்கும்.
ஏங்க அத்தான் அக்காவை கூட்டிட்டு வரலையா? உங்ககிட்ட ஏதாவது சொல்லிருப்பாங்கல்ல?
இல்ல நித்யா, என்கிட்ட எதுவுமே சொல்லல.
சும்மா போய் சொல்லாதீங்க. நீங்க தானே அத்தானை கார்ல திருவனந்தபுரத்துல இருந்து கூட்டிட்டு வந்தீங்க. வர வழி எல்லாம் பேசிக்கிட்டே தானே வந்திருப்பீங்க. அப்ப சொல்லிருப்பாங்கல்ல அக்கா ஏன் வரலன்னு.
இங்க பாரு நித்யா, அண்ணன் என்கிட்ட எதுவுமே சொல்லலன்னு சொல்லிட்டோம்ல, திரும்ப திரும்ப அதையே கேட்டுக்கிட்டு இருக்கா.
ஏங்க சொல்லுங்கங்க, அக்காவும் பிள்ளையும் ஏன் வரலன்னு. இல்லைன்னா போன் பண்ணியாவது கொடுங்கங்க, எனக்கு அவங்க கிட்ட பேசணும் போல இருக்கு. சிவா,
என்ன பெரியம்மா?
உங்க அண்ணன் சாப்பிட்டானா மக்கா?
ஆமா பெரியம்மா, சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டு ரூம்ல போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கேன்னு போயிருக்கான்.
ஏன் மக்கா இவன் இப்படி இருக்கான்? நீ வண்டியில கூட்டிட்டு வரும்போது உன்கிட்ட ஏதாவது பேசுனானா?
சும்மா எப்பவும் போலதான் பெரியம்மா என்கிட்டயும் பேசுனா.
இத்தனை வருஷம் கழிச்சு அவன் வீட்டுக்கு வந்தும் எனக்கு அவனால ஒரு நிமிஷம் கூட நிம்மதி இல்ல. மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா மக்கா?
சரி பெரியம்மா விடுங்க, டிராவல்ல ஏதாவது டயர்டா இருந்திருக்கும், அதான் ஒரு மாதிரி பேசியிருப்பான். கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சோம்னா அப்புறம் நல்லா பேசுவோம் பெரியம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
எப்படி மக்கா கவலைப்படாம இருக்க? அவன் முன்னாடி இருந்த மாதிரியே தானே இப்பவும் இருக்கான். கொஞ்சமாவது எங்க மேல அக்கறையா இருப்பான்னு பார்த்தா இப்ப அதுக்கு மிச்சமால இருக்கான். என்ன பண்றதுனே தெரியல. உங்க பெரியப்பா வேற தூங்கிட்டு இருக்காரு. இன்னும் அவருக்கு மகன் வந்தது தெரியாது. உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன பத்தியமாக்கா, அப்பயாவது அப்பா நல்லா இருக்காராமா எங்க இருக்காருன்னு போய் ரூம்ல போய் பார்க்க போனா நமக்கா. அவன் பாட்டுக்கு சாப்பாடு தின்னுக்கிட்டு என்ன போய் படுக்க போயாச்சு.
சரி பெரியம்மா, சும்மா நீங்க மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. அதான் சொன்னோம்ல, அவன் டிராவல்ல வந்ததுனால கொஞ்சம் டயர்டா இருப்பான், அதனால ஏதாவது கோபத்துல பேசியிருப்பான். நீங்க அதை பத்தி எல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க. நீங்களும் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க பெரியம்மா, எல்லாம் சரியாயிரும்.
எத்த கவலைப்படாதீங்க, நாளைக்கு அக்காவும் பிள்ளையும் வந்துருவாங்க.
நித்யா, கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா?
என்னங்க அத்தை கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சமாதானம் சொல்லாம பேசாம இருக்க முடியுமா?
சொல்றத கேளு, என்ன நடக்கு ஏது நடக்குன்னு உனக்கு முழுசா தெரியாது, பேசாம இருந்துரு.
பாருங்க உங்க பையன் என்ன எப்படி ஏசுறாங்கன்னு.
சிவா, என்னன்னே தூங்க போறேன்ல சொன்னா?
ஆமா, தூங்க போறேன்னு தான் சொன்னேன். அதுக்குள்ள எனக்கு ஆபீஸ்ல இருந்து போன் வந்துடுச்சு. ஒரு மாசம் லீவுன்னு சொன்னாங்க. இப்ப திடீர்னு லீவ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அடுத்த வாரமே நான் வெளிநாட்டுக்கு மறுபடியும் கிளம்பணும்.
என்ன மக்கா சொல்லுதா? வந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு
ஆமாம்மா, ஆபீஸ்ல எனக்கு லீவ் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு, அதனாலதான் கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன 5 வருஷம் கழிச்சுலானே வந்திருக்கா, கூட ஒரு வாரம் கூட லீவு தர மாட்டாங்களானே, நீ கேட்டு பார்க்க கூடாதா?
அதெல்லாம் லீவ் எல்லாம் ஒன்னும் தர மாட்டாங்க. நான் முதல்ல முக்கியமான ஒரு விஷயத்துக்காக தான் லீவு போட்டுட்டே இங்க வந்தேன். அந்த வேலையை சீக்கிரம் முடிச்சுக்கிட்டு ஊருக்கு கிளம்பணும்.
என்ன வேலை மக்கா, என்னன்னு சொல்லு.
என்ன இது ஃபைல் மாதிரி இருக்கு?
இங்க பாருங்கம்மா, எனக்கு வெளிநாட்டு வேலையே செட் ஆயிடுச்சு. அதனால இனிமேல் நான் அங்கதான் இருக்க போறேன். என்னால அடிக்கடிலாம் அங்க லீவ் போட்டு வர முடியாது, லீவும் தர மாட்டாங்க. இப்பவுமே பாத்தீங்களா 5 வருஷம் கழிச்சுதான் வந்திருக்கேன். இனிமேல் எனக்கு எப்பதான் லீவு தர போறாங்களோ. உங்களுக்கும் அப்பாவுக்கும் வயசாயிட்டே இருக்கு. இனி நான் அந்த ஊருக்கு எப்ப வரப்போறேன்னு எனக்கும் தெரியல. நான் வர்றதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம்.
என்ன என்னன்னே பேசுதா?
ஆமா சிவா, நடக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்க பாருங்கம்மா, நாங்க வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது பாத்தீங்களா? அதுக்காகத்தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கேன்.
என்னல சொல்லுற? நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கே தெரியுதா இல்லையா?
எல்லாம் தெரிஞ்சுதாம பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, இந்த டாக்குமெண்ட்ல எல்லா பேப்பர்ஸும் நான் ரெடி பண்ணி தான் கொண்டுட்டு வந்திருக்கேன்.
என்ன பேப்பர்ல?
உங்களோட சொத்து பத்துக்கள்ல நான் மட்டும்தானே வாரிசு, அதனால எல்லாத்தையும் இப்பவுமே என் பேர்ல எழுதி கொடுத்துருங்க.
என்ன என்னாச்சுன்னே உனக்கு?
இங்க பாரு சிவா, என்னோட உரிமையை தான் எங்க அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். வீடு சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டேன்னு நீங்க எந்த வருத்தமும் பட வேண்டாம். நீங்க உங்க காலம் வரைக்கும் இந்த வீட்லயே இருக்கலாம். அப்புறம் இன்னைக்கு சமையல் செஞ்சது இல்ல, அந்த பொண்ணையே வீட்டு வேலைக்கும் வச்சுக்கிடுங்க. மாசமான எவ்வளவு சம்பளமோ அதையும் நானே கொடுத்துருந்தேன்.
என்னையா அத்தான் சொல்லுதாங்க?
இந்தாங்கம்மா புடிங்க, இந்த ஃபைல்ல நீங்களும் அப்பாவும் கையெழுத்து போட்டு தாங்க. ராஜவேலு,
ஐயோ, அண்ணன் பேசிக்கிட்டு இருந்ததை பெரியப்பா கேட்டுட்டாரோ.
வாங்கப்பா, நீங்களும் தூங்கி எந்திரிச்சு வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா வாங்க. வாரமில்ல, நீ இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருந்ததை நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
ஏங்க கோவப்படாதீங்க, அவன் ஏதோ புத்தி கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான்.
நீ பேசாம இரு சாவித்திரி, அவன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒண்ணும் அவன் அடிமை இல்ல. என்னல சொன்னா, வீட்டு வேலைக்காரி அந்த பொண்ணை வச்சுக்கிடுங்க, மாசமான எவ்வளவு சம்பளமோ அதையே நானே கொடுத்துருதேன்னு. ஆமாப்பா, வயசான அம்மாவுக்கு வீட்டு வேலையெல்லாம் பாக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதனால வேலைக்காரியா வச்சுக்கிட்டீங்கன்னா மாசம் மாசம் எவ்வளவு சம்பளம் கொடுக்கணுமோ அதையும் நானே அக்கௌண்ட்ல அனுப்பி விடுதேன். அதைத்தான் சொன்னேன். அப்படியே எங்க மேல அக்கறை இருக்க மாதிரி தான் பேசுவா. ஆமாப்பா, உங்க மேல அக்கறை இருக்கிறதுனால தானே வெளிநாட்டுல இருந்து டிராவல் பண்ணி இங்க வந்திருக்கேன். ஆமா, பெரிய அக்கறை. வந்தானே அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அம்மா சொல்லுதாங்களே, அப்பா எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு ஒரு நேரம் என்ன வந்து பாத்தியால பேச வந்துட்டான் பெரிய பேச்சு. பேப்பர்ல கையெழுத்து போட்டு தரணுமா? கையெழுத்து எங்க தலையெழுத்து மாறினாலும் மாறுமே ஒழிய இந்த பேப்பர்ல நாங்க கையெழுத்து போட்டு தரவே மாட்டோம். இங்க பாருங்கப்பா, நான் என்னோட உரிமையை தான் கேட்டு வந்திருக்கேன். இதை நீங்க பண்ணியே தான் ஆகணும். நீ சொல்றதையெல்லாம் கேட்டுட்டு அதுபடி நடக்கிறதுக்கு நாங்க ஒண்ணும் உன் அடிமை கிடையாது. வீட்டு வேலைக்காரியா அந்த பொண்ணை வச்சுக்கிடுங்க, மாசமான சம்பளம் குடுக்கேன்னு சொன்னிய, அவ வீட்டு வேலைக்காரி இல்லல, இந்த வீட்டு மருமக.
அவ மருமக மட்டும் இல்லல, எங்களோட மகா. இவ்வளவு நாளா எங்களை அப்படிதான் பாத்துக்கிட்டு பேப்பரை கொண்டுட்டு வந்து கையெழுத்து கேட்டுக்கிட்டு இருக்கியே, உனக்கு எங்க மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கால? வந்துட்டானே எங்களை பார்க்கிறதுக்கு 5 வருஷம் கழிச்சு. நானும் பாசத்துல தான் வந்திருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ வேஷத்துல எல்லாம் வந்திருக்கா.
ஆமா, பெரியம்மா பெரியப்பான்னு இவன் பாசத்தை கொட்டிக்கிட்டு இருக்கான். வேளா வேலைக்கு உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டுட்டு அவளுக்கு ஏத்த மாதிரி உங்களையும் பேச வச்சிருந்தா. கடைசியில மகன் மருமகன் இவங்க ரெண்டு பேர் தான் உங்ககிட்ட உறவு கொண்டாட வருவாங்க. பார்ல, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் எங்களோட மகனும் மருமகளும் தான். நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு மகனால வெளிநாட்டுல இருக்கப்பட்ட மகன் நம்மளை எப்படா பார்க்க வருவான்னு நாங்களும் ஏங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனா நீ இப்படி எல்லாம் பேசுவான்னு நாங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
இங்க பாருனே, பெரியம்மா பெரியப்பாங்கிற பாசத்துலதான் நான் அந்த வீட்டுக்கு வாரேன். எந்த வீடும் எந்த சொத்தும் எனக்கு தேவையில்லை.
ஆமா, நீ இப்ப என்கிட்ட இப்படிதான் சொல்லுவா. அதுக்கப்புறம் நாங்க ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து நீ எல்லாம் எழுதி வாங்க தான் செய்வா.
இங்க பாருனே, நானும் இவ்வளவு நேரமா பொறுமையா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ இப்ப பேசின பிறகு ஒரு வார்த்தை, அதை என்னால கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நான் ஒன்னும் ஒன்ன மாதிரி கிடையாது.
என் வீட்டுல வந்து நின்னுகிட்டே என்ன பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கா? யாருல சொன்னா இது உன் வீடுன்னு? பேச வந்துட்டான் பேச்சு. வெளிநாட்டுல இருந்து வந்தானா என்னமோ எங்க மேல அக்கறையா எங்களை பாக்கிறதுக்காக. உன் வேலையை முடிக்கிறதுக்கு தானே வந்திருக்கா? ஆமா, அதுல என்ன சந்தேகம்? என் வேலையை கரெக்டா முடிச்சிட்டு போக தான் வந்திருக்கேன். இங்க பாருல, இவ்வளவு தூரம் பேசுனதுக்கு அப்புறம் உன் வேலையை இங்க காட்டவே முடியாது. இதுக்கு மேலையும் உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்ல. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போல.
என்ன பெரியப்பா இப்படி சொல்லிட்டீங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இங்க பாரு சிவா, இவனை பத்தி உனக்கு தெரியதை விட எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பெரியப்பா. அண்ணன் ஏதோ கோபத்துல பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாதீங்க.
நீ பேசாம இரு சிவா, இவங்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தான் தெரியும். நானும் உங்க பெரியம்மாவும் இவன் வச்ச ஆளு ஒண்ணும் கிடையாது. இவன் இஷ்டத்துக்கு பேசுறதுக்கு. என்ன சிவா, சண்டைய மூட்டி விட்டுக்கிட்டு அப்படியே பேசுற மாதிரி மழுப்பி பேசிட்டு இருக்கா?
என்னண்ணே இப்படி என்ன பத்தி புரியாம பேசிக்கிட்டு இருக்கா? நான் என்னன்னே உனக்கு பிரச்சனை பண்ணுனேன்?
என்ன பண்ணுனேன்னு கேட்டுட்டு இருக்கா? நானும் எங்க அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கோம், இடையில நீ வந்து எதுக்கு நின்னு பேசிட்டு இருக்கா? இங்க பாருல, உனக்கு மரியாதை அவ்வளவுதான். எனக்கு வர்ற கோபத்துக்கு என்ன பண்ணுவோம்னு எனக்கு தெரியாது. மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ. போக முடியாதுப்பா. நான் என்னத்துக்கு போகணும்? இவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க. இது என் வீடு.
இங்க பாருல, நீ பேசிட்டு இருந்ததை இவ்வளவு நேரமா நானும் கேட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா சிவாவை இந்த வீட்ல இருந்து வெளியே போன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல. இந்த வீட்ல யாரு இருக்கணும், யாரு வீட்டை விட்டு வெளியே போகணுங்கிற முடிவு எடுக்கிறது உங்க அப்பா மட்டும்தான்.
ஓஹோ, எல்லாருமா சேர்ந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேளோ? 5 வருஷம் வராம இருந்த உடனே அவன் அங்கேயே இருந்துருவான், இங்க எதுக்கு வரப்போறான்னு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க.
முட்டாள் எனக்கு பேசிக்கிட்டு இருக்காதல. நீ எப்ப வருவா, எங்களை பாக்கிறதுக்கு வருவான்னு நாங்க எவ்வளவு நாளா ஏங்கிக்கிட்டு இருந்தோம் தெரியுமா? உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு, அத உன்கிட்ட சொன்னா நீ அங்க இருந்து வருத்தப்படுவியன்னு தான் உன்கிட்ட சொல்லாம கூட இருந்தோம். நீ என்னடானா இங்க வந்து நின்னுகிட்டு பேப்பர்ல சைன போடு, வீட்டை எழுதிட்டா சொத்தை எழுதிட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. எங்க ரெண்டு பேரையும் எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டியால? வந்துட்டான் அப்படியே பேப்பர்லாம் எடுத்துட்டு கையெழுத்து போடுங்கன்னு. நீ சொன்னா நாங்க உடனே கையெழுத்து போட்டு தந்துருவோமா? இவங்கிட்ட வீட்டையும் சொத்தையும் எழுதி கொடுத்தரணுமா? கடைசி காலம் வரைக்கும் நாங்க இங்க இருக்கணுமா? நல்லா பேசுறல பேச்சு. நானும் மகன் நம்மள பாசத்தோட பார்க்க வந்துட்டான்னு ஒரு நிமிஷம் கண் கலங்கி போயிட்டேன். ஆனா இப்பதானே தெரியுது நீ எதுக்கு வந்திருக்கான்னு.
சாவித்ரி, இவங்கிட்ட பேசுறதுக்கு நமக்கு எதுவுமே இல்ல. முதல்ல அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு.
அதான் அப்பா சொல்லுவாங்கல்ல, வெளியே போ. அந்த உடனே சொல்லிக்கிட்டு இருந்தால்ல, நானும் எங்க மாமியார் வீட்டுக்கே போயிருவேனே, போ அங்கே.
இங்க பாருங்கம்மா, யார் என்ன சொன்னாலும் என்னை ஏமாத்தவே முடியாது. அதையே தமிழ நானும் சொல்லுதேன், யாராலையும் எங்களையும் ஏமாத்த முடியாது. இவங்க கிட்ட இந்த பேச்செல்லாம் வாங்க கூடாதுன்னு தான் 5 வருஷமா நான் அந்த ஊர் பக்கமே வராம இருந்தேன்.
என்னே என்னை நில்லனே.
நீ பேசாம இரு சிவா, அவன்லாம் ஒரு மனுஷனே கிடையாது. அவனுக்கு அப்பா அம்மான்னு நாங்க தேவையே இல்ல. அதனாலதான் இப்படி பேசிட்டு போறான்.
நித்யா, என் மகன் அறிவில்லாத தனமா உன்னை பார்த்து வேலைக்காரின்னு சொல்லிட்டா. நீ அதை மனசுல வச்சுக்கிடாதம்மா.
ஆமா மருமவள, அவன் உன்னை பத்தி அப்படி சொன்னதுக்கு அவனுக்கு பதிலா நான் வேணா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா. நான் அதையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்ல. அத்தையும் நீங்களும் என்ன நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எனக்கு அதுவே போதும்.
ச்சே, அண்ணன் ஏன் இப்படி பேசிட்டு போறான்? பெரியம்மாவும் பெரியப்பாவும் மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்குமேன்னு அவன் கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தானா?
நித்யா, நீ எங்களுக்கு மருமக இல்லம்மா, எங்க மக. அதனால அவன் சொன்னதை நினைச்சு நீ வருத்தப்படாதம்மா. பரவாயில்ல, எல்லாம் சரியாயிரும். நான் அதை பத்தி எல்லாம் மனசுல எதுவும் வச்சுக்கிடல. ச்சே, படுபாவி பையன் ஒரே நாள்ல வந்து எங்க மனசையெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு போயிட்டானே. இதுக்கு இவன் வராம வெளிநாட்டிலேயே இருந்திருக்கலாம்.
விடு சாவித்திரி, அவனை பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு, எல்லாம் தெரிஞ்சது தானே. எந்த காரணத்தையும் கொண்டும் நாம அவன்கிட்ட எப்பவுமே ஏமாறக்கூடாது. உங்க அண்ணன் இப்படி பேசிட்டு போறானேன்னு நீ எதுவும் மனசுல வச்சுக்கிடாத மக்கா.
இல்ல பெரியப்பா, அண்ணன் உங்களை எடுத்தறிஞ்சு பேசிட்டு போறானேன்னு தான் எனக்கு கவலையா இருக்கு.
அதெல்லாம் அவனை திருத்தவே முடியாது, நீ எதுவும் மனசுல வச்சுக்கிடாத.
ஆ சரி பெரியப்பா, எல்லா பிரச்சனையும் ஒரு நாள் சரியாயிரும்.